போயிட்டு எப்போ வேணால் வருவேங்க. நான் வர்ற நேரத்துக்கு நீங்கள் சாப்பாடு வச்சே ஆகணும். இல்லைன்னா நான் இப்படி தாங்க கத்திக்கிட்டே இருப்பேன். ஆமாம், சாப்பாடு போட்டே ஆகணும்னு இந்த மண்டையன் எங்கே போனானோ தெரில. எல்லாரும் மீன் சாப்பிட்டு முடிச்சிட்டானுங்க. ஆனால் இவன் பாருங்க, இப்போ வந்து சாப்பாடு போட்டே கொடுத்தே ஆகணும்னு கத்திட்டு இருக்கிறான். இப்போ இவனுக்காக தனியாக சாப்பாடு கொடுக்கணும். பால் சாப்பாடு வச்சா வேண்டாமா, பிஸ்கெட் வச்சா வேண்டாமா, அவனுங்களுக்கு மட்டும் மீன் போட்டிங்கல்ல, எனக்கும் மீனே கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வாண்டு போய் அதை மூஞ்சிய மூஞ்சிய பார்த்துன்னு இருக்குது. குண்டூசி எப்படி மூஞ்சிய பார்க்குறான் பாருங்களேன். இப்போ பாருங்க, குண்டூசி அவனை இப்போ அடிக்க போகிறான். செம்ம டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்கான். எல்லாரும் அடிக்கிறான் அந்த குண்டு பையன். அப்பு அடிக்கிறான், பட்டு அடிக்கிறான், எல்லாரையும் அடிக்கிறான் படார் படார்னு. நம்ம தனியாக வந்து உக்காந்துருவோம்னு அங்கேருந்து இங்கே வந்து உக்காந்துட்டான். அவன் மீன் சாப்பிட்டு எந்திரிக்க முடியாமல் எப்படி படுத்து கிடக்குறான். இவன் பசியில் வாழு வாழுன்னு கத்திட்டு இருக்கிறான் வந்து. அப்போ எங்கே போன சாப்பிடாம? ஒரு மணிக்கெல்லாம் சாப்பாடு வச்சாச்சுல, நீ நாலு மணிக்கெல்லாம் வந்து சாப்பாடு கேட்டா? ஆ, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்குறானுங்க. அப்பு.